வணக்கம் குரோதி வருட பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகரம் சனி பகவானின் அருள் பெற்ற மகர ராசி அன்பர்களே வரும் குரோதி வருடத்தில் தன்னம்பிக்கையை கொண்டால் தடைகள் தவிடு பொடியாக கூடிய காலகட்டம் பணியிடத்தில் உங்கள் திறமை உரியவர்களால் உணரப்படும் உடன் இருப்பார் ஆதரவு மகிழ்ச்சி தரும் சிலருக்கு முதன் முறையாக பயணம் செல்லும் வாய்ப்பு வரும் அப்படி செல்லும் சமயத்தில் உரிய நடைமுறை சட்டங்களை கவனமாக கடைபிடியுங்கள் மேல் அதிகாரியிடம் பேசும் போது வீண் ரோஷம் தவிருங்கள் பெருமைகள் வரும் சமயத்தில் வீண் களியாட்டம் தவிரங்கள் நல்லவை தொடரும் குரோதி வருட கிரகநிலைகள் வீட்டில் நிம்மதி நிலவும் தம்பதியர் இடையே அன்யோன்யம் அதிகரிக்கும் குலதெய்வத்தை முறையாக வழிபட்டால் சுபகாரிய தடைகள் நீங்கும் பூமி வாகனம் வாங்கும் சமயத்தில் பத்திரங்களை முழுமையாக ஆராயாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டாம் பிற மொழி மனிதர்களால் ஆதாயம் உண்டு வாரிசுகளால் வாழ்க்கையில் வசந்தம் வரும் பண வரவு அதிகரித்தாலும் செலவுகளும் சேர்ந்து வரும் அதை அசையும் அசையா சொத்தாக சேமிப்பதுதான் புத்திசாலித்தனம் செய்யும் தொழிலில் முதலீடுகள் கூட திடீரென்று முடுக்கிவிடப்பட்டு லாபம் தரத் தொடங்கும் ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் செழிக்கும் இந்த சமயத்தில் சிலரோட சூழ்ச்சி உங்களை சட்டவிரோத சிக்கலை சந்திக்க வைக்கலாம் உரிய வரிகளை முறையாக செலுத்திவிடுவதும் அரசு வழி அனுமதிகளை தவறாமல் பெறுவதும் பிரச்சனை வலையில் நீங்கள் சிக்காமல் இருக்க உதவும் குரோதி வருட பார்வை அரசு அரசியல் சார்ந்தவர்கள் புதிய பாதையில் புத்துணர்வோடு நடக்க சந்தர்ப்பம் தேடிவரும் மேல் இடத்தை கேலி செய்யும் வார்த்தைகளை விளையாட்டாக சொன்னாலும் விபரீதம் விளைந்துவிடும் பேச்சில் கவனமாக இருங்கள் தேவையில்லாத சமயங்களில் அமைதியே நல்லது உணர்ந்து அடக்கமாக இருங்கள் பதவி வரும்போது பணிவம் வந்துவிட்டால் பல்லாண்டு நிலைக்கும் படைப்பு துறையினருக்கு வாய்ப்புகள் வரும் அவை புறம் பேசும் சிலரோட சூழ்ச்சியால் தடைபடவும் வாய்ப்பு உண்டு கவனமாக இருங்கள் தொலைதூர பயணத்தில் புதிய நட்புகளிடம் நெருக்கம் தவிர்கள் உடல் நலத்தில் அக்கறை உள்ளவர்கள் தேவையற்ற இந்த வருடம் முழுக்க விநாயகரை வழங்குங்கள் உங்கள் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும் குரோதி வருட பொது பலன்கள் ஏப்ரல் மாதம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை சுக்லபட்ச திதியில் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி சஷ்டி திதி அதிகண்ட யோகம் தைத்துளை கரணத்தில் பிறக்கிறது குரோதி வருடம் எல்லா தமிழ் வருட பிறப்பு சித்திரை மாதம் சூரியன் மேஷத்தில் உச்சமாகி அமர்ந்திருப்பார் இந்த வருடம் கூடவே தர்மத்துக்குரிய குருவும் அவருடன் அமர்ந்துள்ளார் இது மிகப்பெரிய அரிய கோச்சார அமைப்பு வட்டம் என்னும் அமைப்பில் குரு இவ்வாறு இல் அமர்ந்திருந்தார் ஆக இவ்விதம் குரு உச்சசூரிய சேர்க்கை என்பது அரிதான நிகழ்வுதான் இது பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறையே அமையும் இந்த குரு சூரியன் இணைவு நிறைய சூரிய சம்பந்தமான குறைகளை நீக்கிவிடும் ஏனெனில் சூரியன் கோவிலில் சூரியன் சாயா தேவி எதிரில் குரு பகவான் அமர்ந்து அவரது அதீத தீட்ச ஏற்றுக்கொள்கிறார் இதனால் பக்தர்கள் சூரிய பகவானின் சாந்தமான பலன்களை மட்டும் பெறம்படுகிறது சூரியன் காலபுருஷ வீட்டின் ஐந்தாம் அதிபதி குரு ஒன்பதாம் அதிபதி இந்த இரு பாவகர்களும் சேரும்போது அங்கு வியத்தகு யோக கிரக நிலை உண்டாகிறது இந்த கிரக கோச்சாரப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் தேர்தல் நடைபெற்றால் மிக நல்ல நேர்மையான அரசியல்வாதிகள் வெற்றி பெறுவர் இப்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கும் அரசியல்வாதிகளும் எதிர்கட்சி அரசியல்வாதிகளும் சம சமபலத்துடன் இருப்பர் ஆளும் கட்சியைச் சேர்ந்த செவ்வாய் பதினோராம் எனும் லாபத்தின் அதன் அதிபதியுடன் பலம் பெறுகிறார் எதிர்கட்சியைக் குறிக்கும் புதர் நீசம் ஆகி வக்கிரம் பெற்று ராஜயோகம் பெறுகிறார் அது மட்டுமல்ல அவர் விபரீத ராஜயோகமும் பெறுகிறார் எனவே அரசியல் தேர்தல் களத்தில் ஆளும் கட்சி எதிர்கட்சி இரண்டும் சமமாக இருக்கும் குரோதி வருட பார்வை செல்வ செழிப்பை குறிக்கும் சுக்கிரன் விரயத்தில் உச்சம் பெறுகிறார் எனவே நிறைய வெளிநாட்டு பண வரவும் அதற்கு ஈடான செலவுகளையும் மக்கள் செய்வர் மக்களுக்கு ஆடம்பர செலவு மேல் பெரும் மோகம் ஏற்பட்டு கண்டதையும் வாங்கி பணத்தை விரயம் செய்வர் கம்ப்யூட்டர் கைபேசி சவுண்ட் சிஸ்டம் கடிகாரம் என அடிக்கடி புதிதாக வாங்குவர் இளைஞர்கள் வேலையும் மாதத்திற்கு ஒன்று என மாற்றுவர் புதிய வேலைகள் கொண்டே இருக்கும் இதுபோல் கடன் வாங்கவும் மாட்டார்கள் ஏனெனில் கடனை திருப்பிக்கட்டும் கட்டும் தகுதியும் இருக்கும் திருட்டு பயம் அதிகரிக்கும் இந்த வருடம் வேலைக்கு பிற இடங்களுக்கு செல்லும் பெண்கள் தனியாக வாழ நேரிடும் இந்த வருட திருமண நிகழ்வுகளை தங்கள் செல்வாக்கை காட்டும் காட்சி பொருளாக ஆக்குவர் வீண் ஆடம்பரமாக கல்யாணம் நடக்கும் கடன் வாங்கியாவது நிறைய செலவழிப்பர் நிறைய வியத்தகு வினோத கல்யாண நிகழ்ச்சிகள் நடக்கும் குரோதி வருட சனி பார்வை இந்த வருடம் எட்டாம் அதிபதி செவ்வாய் பதினோராம் என்னும் அரசியல் வீட்டில் உள்ளார் எனவே ஒரு பழைய அரசியல்வாதிக்கு அடிபடும் வாய்ப்பு உண்டு தொழில்கள் நல்ல லாபத்துடனும் சிறு இடர்பாடுகளுடனும் நடக்கும் கால புருஷனின் விரைய வீட்டில் உச்ச சுக்கிரன் நீச பங்க புதன் ராகு இருப்பதால் இந்த வருடம் அவசரம் அவசரமாக பிடிவாதமாக பிற மதத்தை சேர்ந்தவர்களை திருமணம் செய்வர் அதே வேகத்தில் அவதி அவதியாக விவாகரத்தம் செய்துவிடுவர் எனவே காதலிப்பவர்கள் இந்த வருடத்தை விட்டுவிடுங்கள் அடுத்த வருடமும் அதே காதல் அன்பும் நீடித்திருந்தால் திருமணம் என்ற கட்டுக்குள் வாருங்கள் குரோதி வருட கிரகங்களின் பலன்கள் சூரியன் சூரியன் உச்சமாகி குரு பகவான் உடன் உள்ளதால் ஆரோக்கியம் மேம்படும் அறிவு கூர்மையாகும் குழந்தை பேறு சிறக்கும் நிர்வாகத்திறன் மேம்படும் பித்தளை பொருட்களின் பயன்பாடு அதிலும் பூஜைக்கு அதிகரிக்கும் நிறைய வரி வசூலாகும் எனில் மக்கள் செழுமையாக இருப்பதாக அர்த்தம் வாரிசினால் கௌரவம் கிடைக்கும் இவரின் உச்சநிலை நன்மை தருகிறது சந்திரன் சந்திரன் கேமத்துருவ யோகம் பெறுகிறார் இதனால் வயதான பெண்களுக்கு பீடை உண்டாகும் எனினும் சந்திரனுக்கு கேந்திரத்தில் கிரகம் உள்ளதால் இந்த தோஷம் நீங்குகிறது இதன் மூலம் இந்த வருடம் வயதான பெண்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் முக்கியமாக வேலை செய்யும் ஆட்களை கவனமாக தேர்ந்தெடுங்கள் கிருஷ்ணரை வழங்குவது பரிகாரமாகும் செவ்வாய் இவர் எட்டாம் அதிபதியாகி பதினொன்று இல் அமர்ந்துள்ளதால் ஒரு நன்மை அரசியலில் உள்ளவர்கள் குறுக்கு வழியில் பதவியை பிடிப்பர் மற்றொன்று வயதில் மூத்த அரசியல்வாதி அடிபடுவர் இவர் சனியோடு இருப்பதால் பைரவ வழிபாடு பரிகாரமாகும் குரோதி வருட செவ்வாய் பார்வை புதன் புத்திசாலி மற்றும் வேலைக்குரிய இந்த கிரகம் நீசபங்கம் பெற்றுள்ளார் இதனால் இளைஞர்கள் ஒரு வேலையில் பொருந்து இருக்க மாட்டார்கள் மாற்றிக்கொண்டே இருப்பர் நீங்கள் கூலி வேலை செய்தாலும் கம்ப்யூட்டரில் பெரிய பதவி வகித்தாலும் ஒரு இடமாக இருக்க மாட்டார்கள் அலைப்பாய்வீர்கள் இதற்கு திருவனந்தபுரம் பத்மநாத சுவாமி வழங்குங்கள் குரு இவர் உச்ச சூரியனுடன் அமர்ந்துள்ளார் மற்றும் சனியின் பார்வை பெறுகிறார் ஆனால் இந்த வருடம் சனியின் பார்வையால் சூரியன் குறு ரொம்ப அவஸ்தைக்கு ஆளாக மாட்டார்கள் உச்ச சூரியன் மிக பலமாக வலுவாக இருப்பதால் சனி சற்று அடங்கி வாசிப்பார் எனவே குருவும் தன் பலம் இழக்காமல் இருப்பதால்தான தர்மம் பொருளாதார மேன்மை நிறைய கோவில் நிர்மாணம் கௌரவ பதவிகள் உண்டாதல் கல்வி மேன்மை இவற்றை மக்கள் அனுபவிப்பார் சுக்கிரன் சுக்கிரன் உச்சமாகி ராகுவுடன் உள்ளார் கலை உலகம் சிறக்கும் மக்கள் ஏனோ ஜாலியாக இருப்பர் மது விற்பனை அமோகமாக இருக்கும் அடுக்குமாடி விற்பனை அதிவேக வாகன விற்பனை செழிக்கும் சுக்கிர உச்சமாகி ராகுவுடன் சேர்ந்திருப்பதால் ஒழுக்கம் என்பது கேள்விக்குறியாகிவிடும் இந்த ஒழுக்கக்கேடு நிறைய விவாகரத்தை கொண்டு வரும் திருமணம் என்பது ஒருவருக்கு லிமிட்டாக நடக்க வேண்டும் நாளுக்கு ஒரு திருமணம் நடந்தால் இருக்கும் ஸ்ரீரங்கம் ரங்க நாச்சியாரை வணங்கி கருடனுக்கு விளக்கேற்றினால் வீடு அடக்க ஒழுக்கமாக அமையும் சனி சனியின் இருப்பை இருவிதமாக கொள்ளலாம் ஒன்று அவர் கர்ம லாபாதிபதியாகி ஆட்சி இன்னொன்று பாதகாதிபதியாகி வலுவாக உள்ளார் ஒரு வழியில் நன்மையும் மறுவழியில் சற்று மைனஸ் உண்டு கூடவே இருக்கும் செவ்வாய் கெடுபலன்கள் செய்ய தூண்டுவார் தொழில் சம்பந்த தொல்லை இருக்கும் அனைவரும் ஏதோ ஒரு மறைமுக எதிரியால் தொல்லைக்கு ஆளாவார்கள் இந்த சனி செவ்வாய் இணைவு நிறைய காதல் உருவாக்கும் அந்த காதலில் உண்மை தன்மை குறையும் அனைவருமே இந்த ஆண்டு சனிக்கிழமைகளில் வைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள் திருட்டு அதிகரிக்கும் ராகு பகவான் காலப்புருஷனின் பன்னிரண்டாம் இடத்தில் உச்சசுக்கிரன் நீசபங்கு புதனுடன் உள்ளார் இதனால் நிறைய முறையற்ற கள்ள உறவுகள் அதிகரிக்கும் கள்ள கடத்தல் கடல் வழியாக நடக்கும் இந்த வருடம் வெள்ளியின் நகை கடத்தல் அதிகரிக்கும் கற்பழைப்புகள் நிறைய நடக்கும் சட்ட புறம்பான இரகசிய நடவடிக்கைகள் அதிகமாகும் மது உபயோகம் மிக அதிகமாகும் ராகு சுக்கர இணைவு நல்லதல்ல பெண்களை வஞ்சகமாக ஏமாற்றி சீரழிக்கும் எனவே உங்கள் வீட்டு இளம் பெண்களை மிக பத்திரமாக காப்பாற்ற வேண்டும் துர்க்கையை வணங்கவும் கேது கால புருஷனின் ஆறாம் வீட்டில் உள்ளார் நோய் பரவலை கட்டுப்படுத்துவார் வேர் சம்பந்தமான மூலிகை பயன்பாட்டினை பரவலாக்குவார் மக்களை உழைக்க விடாமல் சற்று சோம்பேறி ஆக்குவார் ஆனால் உழைக்காமல் பணம் குறுக்கு வழியில் சம்பாதிப்பது எப்படி என நிறைய ஐடியா கொடுத்தார் கடன்களை ரொம்ப வளரவிடமாட்டார் உங்கள் ஊரில் உள்ள பிரசித்தமான விநாயகரை வணங்குங்கள்